அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். ரொம்ப நாள் ரொம்ப பேர் எங்கள்கிட்ட நான் கேட்டுருக்க ஒரு நெத்திலியை பார்த்தீங்கன்னா பால் நெத்திலி இருக்குல்ல, அந்த பால் நெத்திலியில் பெருசு ஒரு மூணு இன்ச்சு சைஸு சப்பட்டை நெத்திலின்னு நாங்கள் சொல்லுவோம். அது போக இது வந்து வெள்ளை நெத்திலிங்க. சூப்பராக இருக்கும் இந்த நெத்திலி. இப்போ நம்மள்ட்ட வந்திருக்கு நம்ம போட்டில். அதை வந்து காய போடுறோம். எப்படி காய போடுறோம், எப்படி இதெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ பாருங்கள். ரொம்ப பேர்த்துக்கு வந்து உப்பு இல்லாத கருவாடு வேணும்னு கேட்பீங்க. அந்த உப்பு இல்லாத கருவாடு இந்த நெத்திலி தான் கருவாடு தாங்க. எங்கள்கிட்ட பால் நெத்திலின்னு கேட்கும்போது வந்து நாங்கள் வந்து கருப்பு நெத்திலி தான் இருக்குது, வேறு நெத்திலி இல்லை அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இப்போ இருக்குது, வேணும்டா வாங்கிக்கோங்க. இந்த நெத்திலி எங்கள்கிட்ட அது எங்கள் ஏரியாவில் வர்ற ரொம்ப ரேரான நெத்திலி, சரிங்களா? எப்பயுமே வராது எங்கள்கிட்ட. எப்பயுமே கருப்பு நெத்திலி மட்டும்தான் வரும். இந்த நெத்திலி வந்து ரேராக வரக்கூடியது, ரொம்ப லக்கி சொல்லணும்டா. வாங்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப லக்கியாக இருக்கும். அண்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கோவா நெத்திலாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா? கோவா நெத்திலி சைஸ் வரும். ஒரு ஒரு நெத்திலி பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு சைஸு, மூன்றரை இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு இந்த சைஸில் இருக்கும். வாங்க பார்க்கலாம். நெத்திலிங்க. இந்த நெத்திலி பார்த்தீங்களா பல பல பலன்னு இருக்கா? இந்த சைஸை நான் அப்படியே காமிக்கேன். கரெக்டாக மூணு இன்ச்சு சைஸு சூப்பராக இருக்குங்க வெள்ளை நெத்திலி. இப்போ இதுதான் ஒரிஜினல் பால் நெத்திலி. நீங்கள் வேறு வாங்குற நெத்திலிலாம் பால் நெத்திலி கிடையாது, இதுதான். என்னோட நகை பாலிஷ் போட்டிருக்கான்னு பார்க்காதீங்க. இது என் பொண்ணு எனக்காக ஆசையாக போட்டு விட்டா, அதான் நகை பாலிஷ் இருக்குது. எப்படி இருக்கா பார்த்தீங்களா வெள்ளை நெத்திலி. இப்படி நெத்திலி எங்கள் ஏரியாவில் ரொம்ப ரேராக வரும். ஒரு அரிய நெத்திலி வகைன்னு நான் சொல்லுவேன். இன்னும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படி பல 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 பலன்னு இருக்கும் நம்மளோட நெத்திலி. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? வேற மாதிரி இருக்குங்க. இது வந்து நம்மள்ட்ட வந்து ஒரு ஒரு முந்நூறு கிலோ போல் வந்திருக்கு. இது நாங்கள் காய போட்டதுக்கப்புறம் எத்தனை கிலோ வரும் என்ன ஏதுன்னு தெரியாது. அவ்வளோ சூப்பரான ஒரு நெத்திலி. மற்ற நெத்திலி கூட நம்ம வந்து நார்மலாக நான் சொல்லிட்டு போயிடுறேன் நெத்திலி வருதுன்னு. ஆனால் இந்த நெத்திலி நம்மள்ட்ட வேற மாதிரி இருக்கும்.
ஓனரே, நூறுரூவாய்க்கு நெத்திலி வேணுமா ஓனரே?
இங்கே பார்த்தீங்களா? என்னடா கையை உள்ளே விட்டு அள்ளும்போது வந்து ஒரு நூல் மாதிரி வரும் பாருங்க.
அந்த நீங்கள் தான் அளவு பார்த்து போடணும்.
இது வந்து ஜெல்லி பீஸோட கொடுக்கு லைட்டாக அரிக்க தான் செய்யும்.
நான் கூட போடுவேன்.
ஜெல்லி பீஸ் இப்போ வந்திருக்கு, ரொம்ப அரிக்கும் நெத்திலி. மற்றபடி நெத்திலி கூட இந்த ஒத்த ஒத்த காரா கிடக்கு பார்த்தீங்களா? இந்த காராவெல்லாம் எடுத்து நாங்கள் தூர போட்டுருவோம். இதை அப்படியே கொண்டு போய் கரைக்கு கொண்டு போய் காய போட்டுருவோம்னா வாங்க. வேறு எங்கேயும் வந்ததில்லை, நம்ம போட்டில் வந்த நெத்திலி தான் இது. இங்கே பார்த்தீங்களா கொடுக்கு பார்த்தீங்களா? நாலு முக்கு சொறியோட கொடுக்கு இந்த நீளமாக இருக்கிறது. கருப்பில் படும்போது வந்து ரொம்ப அரிக்கும். கீழே விழுந்துருச்சு. எப்படி இருக்கும் சார். இதை வெட்டி மீனை நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்லாம். இது சூப்பராக இருக்கும். குழம்பு வைக்க பொரிக்க நல்லா இருக்கும். இந்த இருக்கு சைஸ் கரெக்டாக என் விரல், பெரிய விரல், பெரிய விரலுக்கு மூணு இன்ச்சு சைஸ் இருக்குது, நடு விரலுக்கு. மற்றபடி நீங்கள் வேறு இடங்கள்லாம் இங்கே பால் நெத்திலி அதெல்லாம் பால் நெத்திலி கிடையாது. இந்த நெத்திலி எப்போ காஞ்சாலும் வெள்ளை வெள்ளையன்ட்டு தான் இருக்கும். நான் காய போட்டு நான் காமிக்கிறேன்னா பாருங்கண்ணா, ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி போடுவேன். இந்த நெத்திலி வந்து அப்படியே கொண்டு போய் நாங்கள் போய் காய போட போகிறோம். அப்படியே வரிசையாக அங்கே கொண்டு போகிறோம். அங்கே வந்து சும்மா சாதாரண போட மாட்டோம். கீழே வந்து வலையை விரிச்சிருவோம். வலையை விரித்து அது மேலே நெத்திலி வந்து க க மீனை வந்து க போடுவோம். ஏன்னா கீழே வெறும் தரையாக இருக்கா, மண் ஒட்டிடும். அப்படிங்கிற பட்சத்தில் மண் வந்து நம்மளுக்கு அவ்வளோவா ஒட்டாது. அப்படி வரிசை இங்கேருந்து அங்கே முடித்துக்கிட்டு வரோம் பாருங்கள். கரெக்டாக நம்மளுக்கு அந்த மஞ்சள் மஞ்சள் வலை முடியே வந்துடும்.
கீழே வந்து நல்ல நெத்திலி மாலை தான் விரித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. நெத்திலி மாலை விரித்து வச்சு அதுக்கு கீழே அதுக்கு மேலே அப்படி நெத்திலி வந்து அப்படி பூ போல் தூவி விட்றோம். மற்ற நெத்திலியாச்சும் நம்மளுக்கு வந்து கட்டி கட்டியே கிடைக்கும். ஆனால் இது அப்படி கிடையாதுங்க. அப்படி பூ போல் மழை பொழிஞ்ச மாதிரி பொழியும் பாருங்க. அப்படியே விழுகும் போதே அப்படி அழகாக சூப்பராக இருக்கும், சவுண்டும் சூப்பராக இருக்கும். இதில் போட்டு வைக்க அப்படி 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 விழுகும் போதே சூப்பராக விழுது பார்த்தீங்களா. மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படி அழகாக. ஆனால் கொக்கு திங்கும். அந்த கொக்கு திண்டது போக தான் எங்களுக்கு மிச்சம். இப்படி நெத்திலி வேணும்டா வாங்கிக்கோங்க. இந்த நெத்திலி எங்களுக்கு இன்றைக்கி வரும், நாளைக்கு வருமா இல்லையான்னு எங்களால் கன்ஃபார்மே பண்ண முடியாது. ஏண்டா அவ்வளோ சூப்பரான நெத்திலிங்க எங்கள்கிட்ட வர்றது. எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது இந்த நெத்திலியை. ஏன்டா இப்படி நெத்திலிலாம் கொடுத்தோம்டா எல்லோரும் கருப்பு நெத்திலி தான் வாங்கிட்டு, எல்லோரும் கருப்பு நெத்திலி தான் வாங்கிட்டு இருப்பீங்க. நாங்கள் வந்து இப்படி ஒரு வெள்ளை நெத்திலி ரேராக வர்றது கொடுத்தோம்டா மக்கள் நீங்கள் வாங்குறவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஏன்டா உப்பு இல்லாத நெத்திலி கடல்லேருந்து அப்படியே கொண்டு வரோம், கொண்டு வந்து அப்படியே காய போடுறோம். ம்
அது வெளியே போகணும்.
சூப்பர். நல்லா காய போடணும். இப்போ காய போட்டுட்ருக்கோம். காய போட்டதுக்கப்புறம் இது கிண்டி விடணும். கிண்டி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக கூட்டி வச்சுட்டு ஒன்று ரெண்டு இந்த காரல் மீன் காரல் மீன் அதுக்கப்புறம் இந்த தொண்டை சாலை அதெல்லாம் கிடக்கா, அது எல்லாத்தையும் தனியாக பிறக்கணும். அதெல்லாம் பிறக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நெத்திலி மட்டும் தனியாயிரும். ஏன்டா இந்த மீன் கிடந்துச்சுன்னா அதுக்கு மதிப்பு இருக்காது. நெத்திலியோட அந்த மீன் கிடந்துச்சுன்னா அதை பிறக்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் மூட பிடிப்போம். எவ்வளோ வேலை இருக்குது பார்த்தீங்கன்னா. இந்த நெத்திலி நம்மளுக்கு ரெடி ஆகிறதுக்கு நாளைக்கு காலையிலே ஆயிருங்க. நாளைக்கு காலையில் ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம அடுத்த நாள் ஒரு நாள் வீட்டில் வச்சுட்டு சும்மா காத்தோட்டமாக வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் நம்ம ஆர்டர் எடுத்து உங்களுக்கு வீடு தேடி அனுப்பி விட்ருவோம். ஏன்டா இப்படி நெத்திலி நான் ஆரம்பத்தில் சொல்கிறேன், இந்த நெத்திலி உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் வேணுமோ வாங்கிக்கோங்க. ஏன்டா இது போயிட்டுன்னு வச்சுக்கோங்க, அடுத்து எப்போ வரும் என்னைக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது எனக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. சரிங்களா? இப்போ ஒரு குறிப்பிட்ட ஸ்டாக் வந்திருக்கு, நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வேற உங்கள் நெத்திலி நம்ம வாங்கி போட்டு காய போடலாம், அது நம்மளுக்கு செட் ஆகாது. ஏன்னா நம்மளோ பிடிச்சிட்டு வந்து நம்மளே நம்ம போட்டில் பிடிச்சிட்டு வந்து நம்மளே காய போட்டு நம்மளே சேல்ஸ் பண்ணால் அது கொஞ்சம் எங்களுக்கும் நல்ல லாபமாகவும் இருக்குது. மற்றபடி எங்களுக்கு இடையில வந்து யார் யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ நான் போட்டிலேருந்து மீன் பிடிச்சிட்டு வரேன்டா, உங்களுக்கு அந்த இந்த நெத்திலி இருக்குல்ல, எப்படி சொல்ல, இடத்தரகர் இருந்தாங்கன்னா அந்த நெத்திலி வந்து விலை கூடிரும். என் நெத்திலி அப்படி கிடையாது, மற்றவங்களோட விலை கம்மியாக தான் இருக்கும் நெத்திலியை பொறுத்தளவு மட்டும் என்கிட்ட. ஏன்னா மற்ற மீன் எல்லாமே மார்க்கெட்டில் ஒரே ரேட்டாக போகும். எங்கள்கிட்ட உள்ள ஸ்பெஷல் என்னென்னா தரமான ஒரு நெத்திலியாக இருக்கும். அப்படியே களத்தில் காய போட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
நாலு நாள் போகும். பத்து தானே செய்கிறேன். அஞ்சு மணி இருக்கு, டெய்லி அடிக்கான், டெய்லி மீன் பிடிக்க தான் செய்கிறான். ஏன் மாதிரி நான் ஏன் நெத்திலி மாதிரி எடுத்து கொடுக்காம இருக்கேன்? நீங்க கடலுக்கு போனா தானே நான் இந்தா கொடுப்பேன். நீங்க போ, அதான் சொல்றேன். கடலுக்கே போக மாட்டேன். வேறு எடுத்தாங்க எடுத்தாங்கன்னா நான் எதுக்கு எடுத்து கொடுக்க? நான் வட்டி காட்டி காட்டி போட்டு.
அவன் சும்மா கிடந்து ஓ- ஓடிட்டு பார்த்து இதை மாதிரி கொண்டு போகிற நானா எடுத்து வர மாட்டேன்னு சொல்லுவேன்.
இது வந்து அப்படியே சூப்பராக காயப்பட்டாச்சுங்க. இனிமேல் கிண்டி விடுற வேலை இருக்கும், அதை அதுக்கடுத்து பார்ப்போம். ஒன்று ரெண்டு அந்த காரல் சாலை இதெல்லாம் கிடக்கு, அதெல்லாம் தனித்தனியாக பிறக்கி பிறக்கி போட்டுட்ருக்கோமா. இங்கிட்டு குமிச்சு போட்டாச்சு. சொரியும் கிடக்கும், அந்த சொரியும் எடுத்து போட்டு விட்ருவோம். இவ்வளோ நெத்திலி கிடக்குங்க, சூப்பராக இருக்கும். உப்பே இல்லாத கருவாட்டில் நம்பர் ஒன் கருவாடு இந்த நெத்திலி கருவாடு தான். நீங்கள் எங்கே போனாலும் இப்படி ஒரு நெத்திலி வாங்குறது கஷ்டம், கிடைக்காது சொல்லணும்டா. நான்லாம் அப்படியே மலை மாதிரி.